திருப்பதி சென்று வந்தால் வாழ்வில் திருப்பம் வரும் என்பார்கள். உலகிலேயே பணக்கார கடவுளான திருப்பதி ஏழுமலையானை எப்படியாவது ஒரு முறையாவது தரிசித்து விட வேண்டும் என்பது இன்றும் கூட பலருக்கும் கனவாகவே இருக்கிறது. perumal அழைத்தால்தான் செல்ல முடியும் என்பதும் ஒரு வாக்குதான். நினைத்த உடனேயே திருப்பதிக்கு புறப்பட்டு சென்று ஏழுமலையானை தரிசித்து வந்து விட முடியுமா? மூன்று மாதங்களுக்கு முன்பே டிக்கெட் புக் செய்ய வேண்டுமா? அந்த நாளில் ரயில் டிக்கெட், தங்குமிடம் என அனைத்தும் கிடைத்து கூட்டம் இல்லாமல் இருக்க வேண்டும் என்றும் எளிதாக சுவாமி தரிசனம் கிடைக்க வேண்டும் என்று எல்லோரும் யோசிப்பார்கள். குறிப்பிட்ட தரிசனங்கள் அல்லது சேவைகளுக்கு பல மாதங்களுக்கு முன்பே ஆன்லைனில் முன்பதிவு செய்துவிட வேண்டும். நமக்கான வாய்ப்பு எப்பொழுது வரும் என்ற தகவல் நமக்கு காத்திருந்து பெறப்படும். பல மாதங்கள் காத்திருந்த பிறகு perumal மனது வைத்தால் திருப்பதி சென்று தரிசித்து விட்டு வர முடியும். திருப்பதி செல்ல நினைத்தும் போக முடியாமல் இருப்பவர்கள் சில எளிய பரிகாரங்களை தொடர்ந்து செய்து வந்தால் பெருமாளின் அருளை பெற முடியும். எந்த ஒரு கோவிலுக்கும் நாம் நினைத்த மாத்திரத்தில் சென்றுவிட முடியாது. அதற்கு நமக்கு தரிசனம் தர வேண்டும் என அந்த தெய்வமும் திருவுள்ளம் கொள்ள வேண்டும். சிலருக்கு திருப்பதி சென்று திருமலை தலத்தை மிதித்தாலும் கூட பெருமாளை தரிசிக்கும் பாக்கியம் கிடைக்காது. திருப்பதி கோவில் வரை சென்றுவிட்டு ஏழுமலையானை தரிசிக்காமல் வருபவர்கள் ஏராளம். பெருமாளை தரிசிக்க வேண்டும், அதுவும் எந்தவித சிரமமும் இல்லாமல் கண்குளிர பெருமாளை தரிசித்துவிட்டு நிம்மதியாக மன நிறைவுடன் வீடு வந்து சேர வேண்டும் என்றால் அதற்கு பெருமாளின் கடைக்கண் பார்வை நம் மீது பட வேண்டும். இந்த அனைத்தும் கிடைக்கிறதா என்றால் கிடையாது. திருப்பதி சென்று பெருமாளை தரிசித்துவிட்டு வந்தாலும் கூட எத்தனையோ பேர் மனக்குறை வருத்தத்துடன் வீடு திரும்புவதும் உண்டு. சிலர் திருப்பதி செல்ல வேண்டும் என பல காலமாக நினைத்து கொண்டிருப்பார்கள். அவர்களுக்கு திருப்பதி செல்வதற்கான வாய்ப்பே கிடைக்காது. சிலர் டிக்கெட் எல்லாம் முன்பதிவு செய்தாலும் கூட ஒவ்வொரு முறையும் புறப்படுவதற்கு முன் ஏதாவது ஒரு தடை, அசம்பாவிதம் நடந்து திருப்பதி செல்வது தடைப்பட்டுவிடும். சிலரோ பிறந்ததிலிருந்து திருப்பதிக்கே சென்றிருக்க மாட்டார்கள். பக்கத்தில் இருக்கும் perumal கோவிலுக்கு கூட செல்ல முடிவதில்லை என்பார்கள். இதற்கு காரணம் நம்முடைய கர்மவினை என்றாலும் கூட பெருமாளின் கருணை பார்வை நம் மீது படவில்லை என்றுதான் அர்த்தம். திருமலை வேங்கடவன் கருணையே வடிவானவன். தன்னுடைய மனதில் நினைத்து கொண்டாடுகிறவர்களை, வேண்டுபவர்களை சோதித்து வாழ்க்கை பாடங்களை கற்றுக் கொடுப்பானே தவிர ஒருபோதும் கைவிட மாட்டான். அவனது அருளை பெற்று திருப்பதி சென்று கண்குளிர பெருமாளை தரிசித்து வர வேண்டும். இப்படியெல்லாம் நினைப்பவர்கள் சனிக்கிழமையில் எளிமையான சாஸ்திர பரிகாரத்தை செய்து வந்தாலே போதும். சனிக்கிழமை தோறும் அதிகாலையில் எழுந்து வீட்டில் உள்ள பூஜை அறையில் ஒரு விளக்கை ஏற்றி வைக்க வேண்டும். பிறகு பெருமாளின் படத்திற்கு முன்னின்று ஓம் நமோ கோவிந்தாய நமகா, ஓம் நமோ நாராயணாய நமகா, ஓம் நமோ வெங்கடேஸ்வராய நமகா என்று வேண்டிக் கொள்ள வேண்டும். இந்த மூன்று மந்திரங்களையும் பத்து முறை சொல்லி துளசியால் அர்ச்சனை செய்து பெருமாளை, அதாவது வீட்டில் வைத்து வழிபடக்கூடிய பெருமாளை வழிபட வேண்டும். இந்த மந்திரங்களை நூத்தி எட்டு முறை சொல்லி வழிபடுவது மிகவும் சிறந்தது. இந்த மந்திரங்களை சொல்லி வழிபட்டு வந்தால் திருப்பதி பெருமாளிடமிருந்து தானாக அழைப்பு வரும்.
திருப்பதி சென்று விட்டு வந்து எனக்கு ஒன்றுமே நடக்கவில்லை, எல்லாம் அப்படியே தான் இருக்கிறது என்று சிலர் சலித்துக் கொள்வார்கள். திருப்பதி பெருமாளிடம் சென்று அது வேண்டும் இது வேண்டும், எனக்கு அதை செய் இதை செய் என்று கேட்டால் எதுவும் நடக்காது என்று உண்மையும் பலருக்கு தெரிவது கிடையாது. திருமலை கஷேத்திரமே புண்ணியம் தரும் தலம். அந்த தலத்தை சென்று மிதித்தாலே மோட்சம் கிடைக்கும். திருப்பதி சென்று பெருமாளை கண்குளிர கண்டு மனதார உண்மையான பக்தியுடன் தரிசித்து இந்த இன்பம் ஒன்றே போதும், வேறெதுவும் எனக்கு வேண்டாம், உன் திருவடிகளே சரணம் என ஏழுமலை வாசனின் திருவடிகளை முழுவதுமாக பற்றி சரணாகதி அடைந்து விட்டாலே போதும், நமக்கு வேண்டிய அனைத்தையும் அவன் தந்தருள்வான். இப்படித்தான் திருப்பதி செல்ல வேண்டும். திருப்பதி செல்ல முடியாதவர்கள் இப்படித்தான் ப்ரே பண்ணி கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் திருப்பதி சென்றாலும் பெருமாளை கண்குளிர தரிசித்து இப்படி வேண்டிக் கொண்டால் போதும், உங்களுக்கு எல்லாமே முறையாக வாழ்க்கையில் உயர்வாக நடக்கும். இது போன்ற இன்னொரு அற்புதமான தகவலுடன் உங்களை சந்திக்கிறோம். இந்த வீடியோ பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இது குறித்து ஏதேனும் கருத்தை நீங்கள் தெரிவிக்க வேண்டும் என்றால் வீடியோ பதிவின் கீழ் கமெண்ட்ஸில் உங்களின் கருத்துக்களை பதிவிடுங்கள். நன்றி, வணக்கம்.